Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்ட நிறம் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்க வேண்டும், அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசிக்கான பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு மேச ராசிக்கு ஐஎம் மேஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ராசி பலன்களை மேச ராசி நண்பர்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதே போல் அனைவருமே பார்த்துக்கொள்ளலாம் நண்பர்களே அவங்க ராசி பலன்களை. ஒருவேளை அது உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா ரொம்ப சிம்பிள், யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு மேலே சர்ச் பாக்ஸில் வந்துட்டு நீங்கள் எந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு விரும்புறீங்களோ அதுக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்துக்கங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் துலாம் அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan சேனல் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ அதே மாதிரியே உங்களுடைய விருப்பப்பட்ட ராசிக்கான பலன்களை வந்து நீங்கள் அட் ஐஎம் அப்படின்றது முன்னாடி சேர்த்து நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ இதே மாதிரி நீங்கள் எந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனல் ஓப்பன் பண்ணுறதுக்கு அந்த ராசிக்கான பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து சர்ச் பண்ணுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க ரெண்டு விதமான சிம்பிளான விஷயங்களை டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வில் எல்லா விதமான செல்வமும் நீங்கள் பெற்றிட முடியும் நண்பர்களே. சிம்பிளான அந்த ரெண்டு விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா ஆக்சுவலாக கேட்க சிம்பிளாக இருக்கும், ஆனால் நடைமுறைப்படுத்துறது தான் கண்டிப்பாக உங்களுடைய மன உறுதி தெரியும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளும் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு பெற்றிட முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் காலை எட்டு மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரைக்கும் சந்திர பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாருங்க. அதன் பிறகு ஏழாம் இடத்திற்கு நகர்கிறார். தொழில் ஸ்தானாதிபதி பத்து கூடிய சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்ற ராசி அதிபதியுடன் இன்றைய தினம் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது நண்பர்களே.
ராசிக்கு ஏழாம் இடத்தில் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார். மேலும் சுக்கிர பகவான் உச்சமடைந்து ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுடைய சொந்த முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பெரும்பாலான முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ்ல நீங்க ஈடுபடுறது கண்டிப்பாக நீங்கள் அதிகமான சக்தியை வைத்துக்கொள்ள உதவிகரமாக இருக்கும். சக்தியை மீட்டெடுக்க உங்களது ஸ்போர்ட்ஸ்ல நீங்கள் கலந்துக்கிறது கண்டிப்பாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களுடைய இயற்கையான அறிவும் நகைச்சுவை உணர்வும் கண்டிப்பாக உங்களை சுற்றியுள்ளவர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் சண்டையிட்டு பிரிந்தவர்கள் இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு மீண்டும் வந்து உங்களுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் உற்சாகமாக இருக்கும் என்பதால் உங்களது மனம் கவர்ந்த காதலால் இன்றைய தினம் நீங்கள் தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல நாளாக உங்களது காதல் வாழ்க்கை இன்றைய தினம் அமையும். இன்றைய நாளை மிக மிக சிறப்பானதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கடினமான உழைப்பு மூலமாக தான் நீங்கள் நல்ல பலன்களை பெற முடியும் என்பதனால கண்டிப்பாக அதில் தயங்காமல் உங்களது உழைப்பை போடுங்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஆச்சரியமான சில தகவல் வந்து சேரலாம். அல்லது உங்களது மனைவி அல்லது உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய சில செயல்பாடுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் நிறைய இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள் எல்லாமே இப்பொழுது நல்ல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. இன்றைய தினம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய நல்ல ஒரு புரிதல் வந்து கண்டிப்பாக சிறப்பாக மேம்படும். இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும் நண்பர்களே. எதிர்பாராத சில நிகழ்வுகள் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட்டை கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்க வேகமாக உங்களது பணிகளை செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வர்த்தகம் சார்ந்த தொழிலில் மிகச்சிறப்பான நல்ல மேன்மை உண்டாகும் நண்பர்களே. எனவே தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமையுதுங்க. இன்றைய தினம் மனக்கவலைகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. வெளிப்படையான குணம் மூலமாக புதிய நபர்கள் அறிமுகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. லாபகரமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டு கலருமே யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய அந்த உறவு வந்து கண்டிப்பாக மேம்படுங்க. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக, மகிழ்ச்சிகள் உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. வெளிப்படையான உங்களது குணம் மூலமாக கண்டிப்பாக புதிய புதிய நபர்கள் உங்களுடன் வந்து ஜாயின் பண்ணி உங்களுடைய நண்பர்களாகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே உங்களது வெள்ளந்தியான அந்த சிறப்பான குணம் மூலமாக தான் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமான நட்புறவுகள் மேம்படும். நல்ல ஒரு புரிதல் வாழ்க்கையில் இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் வியாபாரத்துல கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் உண்டு. தொழில் புரியக்கூடிய, அதுவும் ட்ரேடிங் சம்பந்தமான தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இந்த தினம் சிறப்பான மேன்மை காத்திருக்குங்க. உங்களது சகோதரர்கள் இன்றைய தினம் ஆதரவாக இருப்பாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையும். எனவே மிகச்சிறப்பான ஒரு தொழில் மேன்மை நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுது நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தை நண்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு. சில நிகழ்வுகள் உங்களை சுற்றி எதிர்பாராத சில நிகழ்வுகள் நடக்கும். அது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மனக்கவலைகள் தீரும். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. நல்ல லாபகரமான நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.